எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயிலப்போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்போ ஒருத்தர் ஜாதகம் கொடுத்தார். அந்த ஜாதகத்தில் பல விஷயங்களை நாம் சொன்னோம், ஒத்துக்கிட்டார். இந்த ஜாதகம் சரியில்லை, இந்த ஜாதகம் பிழைக்க மாட்டார், அல்லது இந்த ஜாதகம் வருமானம் சம்பாதிக்க மாட்டார் என்று பல்வேறு விதமான கருத்துகள், முரண்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நாம் அப்படி சொல்லலை. அந்த ஜாதகர் வாழ்வில் எப்படி வாழ்ந்தார், வாழ்கிறார், வாழப் போகிறார் என்று நம்ம சொன்னோம். காரணம், சுருதிகளும் விதிகளும் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தை எடுத்தால் திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்ல வேண்டும் என்பதுதான் RMS astro அகாடமியினுடைய அடிநாதம். இந்த பதிவில் RMS astro academy மாணவர்கள் தொடர்ச்சியாக கவனமாக கேட்டுக்கொண்டே வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜாதகர் ஆண், ஜாதகர் பிறந்த தேதி 9/3/1965 செவ்வாய்க்கிழமை 8:46 AM பொள்ளாச்சியில் பிறந்திருக்காங்க. மேச லக்னம், லக்னத்தில் குரு, இரண்டில் சந்திரன் ராகு, சூரிய திசை இருப்பு 2 வருஷம் 6 மாதம் 11 நாள். ரெண்டாம் இடத்துல சந்திரன் ராகு, மூன்றில் மாந்தி, சிம்மத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், சனி பகவான் கும்பத்தில், புதன் மீனத்தில். தற்பொழுது சனி தசையில் கேது புத்தி நடந்துட்டு இருக்கு. திதி சுக்லபக்ஷ சஷ்டி திதி அவங்க பிறந்திருக்காங்க. அப்போ சஷ்டி திதிக்கு சுக்லபட்சம்னா இருந்தால் மேசமும் சிம்மமும் திதி சூனிய ராசியாக வருகிறது. குரு பகவானும் இது செவ்வாய் பகவானும் சூரியனும் திதி சூனிய ராசி அதிபதிகள். இப்போ நவாம்ச கட்டம். லக்னம் வர்க்கோத்தமம், மேச லக்னம், சூரியன் 2இல், சிம்மத்தில் ராகு, புதன் கன்னியில், செவ்வாய் விருச்சகத்தில், குரு தனுசில், சுக்கிரன் கேது சந்திரன் சனி பகவான் கும்பத்தில், மாந்தி 12ல். இப்போ இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம். லக்னம் வர்க்கோத்தமம் ஆயிடுச்சு. லக்னம் வர்க்கோத்தமம் ஆனாலே வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஜாதகர். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, யாரையும் எதிர்பார்க்க மாட்டார். தன்னுடைய சொந்த உழைப்பால் வாழக்கூடிய ஜாதகம். லக்னம் திதி சூனியமாக வருகிறது, தவறொன்றும் கிடையாது. லக்னாதிபதி திதி சூனியத்தில் அமர்கிறார், தவறொன்றும் கிடையாது. அவர் அம்சத்தில் தன்னுடைய ஆட்சி வீட்டில் 8ஆம் வீட்டில் இருப்பதை கவனிக்க வேண்டும். அப்ப நீண்ட ஆயுள் திடகாத்திரம். 8இல் இருக்கிற செவ்வாய், நவாம்சத்தில் 9இல் இருக்கக்கூடிய குரு அழியா புகழை தரும். இப்போ இந்த குரு பகவானும் செவ்வாயும், குரு திதி சூனியத்தில் இருக்கிறார் லக்னத்தில், செவ்வாயும் திதி சூனியத்தில் இருக்கிறார். அப்படின்னா குருவும் செவ்வாயும் ஒன்றை ஒன்றை பார்த்து கொண்டால் ஜோதிடர், தொடர்பு பெற்றால் ஜோதிடர். அப்ப மேசத்தில் இருக்கிற குரு சிம்மத்தில் இருக்கிற செவ்வாயை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார், இவர் ஜோதிடர். அப்படி இந்த திதி சூனிய ராசிகள் பலம் இல்லாமல் போயிருந்தா இவர் ஜோதிடர் ஆயிரவே இருக்க முடியாது. ஆனால் இந்த ஜாதகருக்கு எதை பாதிச்சது? குரு திதி சூனிய ராசியில் இருந்ததனால் ஆண் வாரிசு இல்லை. 5ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்ததுனால பூர்வீகம் இல்லை. பொதுவாகவே சந்திரன் ராகுவோட லக்னாதிபதியோட சேர்ந்தா பிறந்தது ஒரு ஊரு, வளர்ந்தது ஒரு ஊரு, வாழ்கிறது ஒரு ஊரா இருக்கும். அப்ப லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் அமர்ந்து 5ஆம் வீடு திதி சூனிய வீடாக இருந்தால் பூர்வீக சொத்தில் அது செவ்வாயா இருக்கிறனால சகோதரர்களால் வம்பு வழக்கு வரும். அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். சந்திரன் ராகுவோட சேர்ந்திருக்காங்க, தாயாருக்கு நமக்கு உறவுகள் சரி இருக்காது. சூரியன் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. இந்த ஜாதகத்துல சரலக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் சனி பகவான், சூரியன் சுக்கிரனுடன் இருக்கு. ராசிக்கும் பாருங்க, ஸ்திர ராசிக்கு 9 போய் 10ல் இருக்கிறார். அப்ப 2ஆம் இடத்துல லக்னத்துக்கு 2 கூடிய சுக்கிர பகவான், 7 கூடிய சுக்கிர பகவான் போய் 11ல் அமர்றார் பாதகஸ்தானத்துல. மனைவியால் குற்றம் இல்லை, என்ன வராதுங்க. 11 என்பது லாபம். அவங்க வேலைக்கு போய் பொருள் ஈட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. போயிருந்தாலும் சில காரணங்களால அது உடல் ரீதியாக உபாதைகள் ஏற்பட்டு நிறுத்தியிருப்பாங்க. அப்ப மனைவியினால் வருமானம் இல்லை, ஆனால் இல்லறம் சிறப்பாக இருக்கும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு, 5ஆம் அதிபதி சூரியன் சனி பகவானுடன் சேர்ந்து 11இல் இருக்கிறார். இதுல சந்திரன் நின்ற வீட்டதிபதி, சந்திரனுக்கு 10இல் இருக்கிறார். அப்போ சந்திரன் என்ற வீட்டதிபதி 10இல் இருந்தாலும் ஸ்திரலக்னத்துக்கு பாதகாதிபதியான சனி பகவானுடன் சேர்ந்து அங்கு அமர்கிறார். குரு செவ்வாய் தொடர்பு இருக்கு. ஜோதிடர் 9ஆம் அதிபதி 1ஆம் அதிபதி தொடர்பு பெறாங்க. அப்போ 1 9 சம்பந்தப்பட்டாலே இவர் பணத்துக்காக கட்டம் பார்க்க மாட்டார். பணத்து வர்றதுக்காக ஜாதகம் சொல்ல மாட்டாங்க. கொடுத்ததை வாங்கிக்குவாங்க, நிறைவாக சொல்லுவாங்க. குறைவாக வாங்கினாலும் நிறைவாக சொல்வார். 1 5 9 பார்வை. இப்போ மிக முக்கியமான ஒரு குறிப்பு, 8ஆம் அதிபதி 5இல் இருக்கிறார் செவ்வாய். அவரே லக்னாதிபதியாக வர்றார். பூர்வீக சொத்துல வழக்கு. சரி, இப்போ திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டி பலனை சொல்லணும் இல்லைங்களா? அதுதானே ஜாதகம். சனி நிற்கிற சாரம், ராகு சாரம், ராகு 2இல் இருக்கிறார். அங்கே உச்சம் பெற்ற சந்திரன் இருக்கிறார். ராகு அங்கே எப்படி இருக்காருன்னு பாருங்க. அப்போ உச்சம் பெற்ற ஒரு கிரகம் ராகு பகவான் ஒரு நீச கிரகத்தோடு சேர்ந்து 2இல் இருந்தால் அவர்களுக்கு தன பஞ்சம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா பல்வரிசை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இந்த இடத்துல எது பாதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பல்வரிசை தான் பாதிக்கும். சுகாதிபதி 4ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 11இல் அமர்கிறார், கூட ராகு இருக்கிறார். அப்போ இவர்களுக்கு பல்வரிசை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், அதை மாற்றுவாங்க. இப்ப நடக்கிறது சனி தசாவில் கேது புத்தி, கேது இருப்பது செவ்வாயினுடைய வீட்டில் இருக்காங்க. அப்போ திசாநாதன் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சமசப்தமாக இருக்கிறாங்க. இந்த 10ஆம் வீடு லக்னத்துக்கு 10ஆம் வீடு மகரம், அந்த வீட்டுக்கு கேது நின்ற வீட்டதிபதி செவ்வாய் 8இல் அமர்வதால் ரெண்டு விஷயம் நடக்கும். இடமாற்றம் தொழிலில், வீடு மாற்றம் நடக்கும். மிக முக்கியமாக இந்த செவ்வாய், அதாவது கேது நின்ற வீட்டதிபதி செவ்வாய் 5இல் இருப்பதனால் குழந்தைக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் படிப்புக்காக. கவலையே படாதீங்க, கண்டிப்பாக வாழ்வு மலரும். எப்படி மலரும், எதனால் மலரும் அப்படிங்கிறதுக்கு ஜாதக அலங்கார பாடல் இருக்கிறது. இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த செவ்வாய் பகவான் திதி சூன்யத்தில் இருக்கிறதுனாலையும் ராசியில சூரியனும் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிறாங்க அந்த வீட்டதிபதி. புதன் பகவான் ராசியில 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால செவ்வாயும் 6ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருப்பதனால் சகோதரர் பகை உண்டு. அதில் 11ஆம் இடத்துல பாதகாதிபதியாக சனி பகவான் நின்றதுனால மூத்த சகோதரர்களால் என்னாலும் ஆதரவில்லை. சரி, இந்த ஜாதகம் இப்படியே போயிருமா, வேற ஏதாவது மாற்றம் வராதா அப்படின்னா அதற்குத்தான் ஜாதக அலங்கார பாடல் இருக்கிறது. 265.
சூரியன் சுக்கிரன் சனி பகவான் சேர்க்கை. அரசே 8 9 10 அணி ஜன்மத்தில் ரவி புகர், புகர்னா சுக்கிரன், சிரசாய் இருக்க பூபதியாம். சேரும் சனியும் சூரியனும் நிறைசேர் ஒன்றாய் நவமாரில் நிற்கில் கீர்த்திமானாவான். உரைசேர் மற்றோர் இடத்தில் உரையில் கூத்தாடியாவான், நடிகனாவான். சூரியனும் சுக்கிரனும் இணைந்து 1 8 9 10களில் ஒன்றில் இருந்தால் அரசாலும் யோகம் பெறுவான். சனி பகவானும் சூரியனும் 6 9களில் இருந்தால் புகழடைவான். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதியுடன் சுக்கிரனும் சனி பகவானும் சம்பந்தப்படுகிற பொழுது அவர்கள் அரசாலும் யோகத்தை பெறுவார்கள். இப்ப இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு பகவானுடைய சாரம் வாங்கி சனி பகவான் லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் இருப்பதுதான். பாதகாதிபதி வேலை செய்யாது, திதி சூனிய வேலை இதெல்லாம் ஒரு பக்கம் வைத்து கொண்டாலும் இவர்களுக்கு அந்த ஸ்தான பலன், இப்ப பாதக அதிபதி 11 இருந்து திசை நடப்பதனால் அந்த 11ஆம் இடத்துக்கு உரிய காரகத்தால் துன்பம் அதோட முடிஞ்சு போச்சுங்க. வேற லாபம் வருமானா லாபம் வரும், உறுதியாக வரும், கவலை. அந்த அதாவது ஒரு கிரகம் ஒரு இடத்தில் நின்று வேலை செய்தால் காரக உறவை பாதிக்குமா அல்லது ஆதிபத்தியத்தை பாதிக்குமா என்பதுதான் கேள்வி. இவங்களுக்கு காரக உறவு பிரச்சனையாயிருச்சு, அதனால் ஆதிபத்தியம் வேலை செய்ய போகிறது. ஏனென்றால் சனி பகவான் இந்த ஜாதகத்தில் பார்க்குறோங்க, லக்னம் வர்க்கோத்தமம், குரு பகவான் நவாம்சத்தில் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, சனி பகவான் வர்க்கோத்தமமாக இருக்காங்க, மூலத்திரிகோணமாக இருக்காங்க. கோச்சார ரீதியாக சனி பகவான் இப்போ அங்கேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த சனி பகவான் அந்த இடத்தை விட்டு வெளியில போகணும். அடுத்த சனி பயிற்சி இது ஒன்று வச்சுக்கோங்க. இந்த சனி திசை கேது புத்தியில முதல் பகுதி சிரமமா இருக்கும். அந்த முதல் பகுதிக்கு மேல வாழ்வு அற்புதமாக மலரும். இவருக்குரிய பரிகாரங்களாக இந்த சனி திசை முழுவதும் மாத்திரமல்லைங்க, யாருக்கெல்லாம் பாதகாதிபதி லக்னத்தை பார்த்தால், பாதகாதிபதி பாதக ஸ்தானத்தில் அமர்ந்த லக்னத்தை பார்த்தாலும் அல்லது லக்னாதிபதி திதி சூனியத்தில் அமர்ந்து ஒருவர் ஒருவர் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இவர்களுக்கு எளிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்நாள் முழுவதும் அவர்களுடைய ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு துலாபாரம் கொடுக்கலாம். அந்த துலாபாரம் சனிக்கே உரிய வற்றிய தானங்கள், தானியங்கள் கொடுக்கலாம். தானியங்கள் நெல் இது மாதிரி கொடுக்கலாம். அல்லது ராசிக்குரிய சுக்கிரனுக்குரிய இனிப்பு கொடுக்கலாம் குருவாயூர் கோயிலில். இப்போ இந்த சனி பகவானுடன் பாதகஸ்தானத்தில் யார் இருக்காங்க? சனி பகவானுக்கு துலாபாரம், சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு, அல்லது மல்லிகை பூ இருக்கு இல்லைங்களா, மல்லிகை மலர்கள் அதை வாங்கி வீட்டில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். சூரியன் பிதுர்காரகன் அங்கே இருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் காக்கை இருக்கு இல்லைங்களா, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கலாம். அல்லது சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள உக்கரமான தெய்வ வழிபாடு அல்லது சனீஸ்வரருக்கு எள் முடிச்சிட்ட தீபம் ஏற்றிட்டு வரலாம். இவங்க தொழில் ஸ்தானம், தொழில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்தாபனத்தில் குச்சனூர் சனி பகவான் அந்த ஃபோட்டோ வச்சுக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு அந்த நீளம் சொல்லுவாங்களே, நீல கலர் பூ சனி பகவானுக்குரிய அந்த மலர்கள் வாங்கி அர்ச்சிக்கலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை தொழில் ஸ்தாபனத்தில் மல்லிகைப்பூ, சனிக்கிழமை அந்த நீல கலர் சனி பகவானுக்குரியது. வாழ்நாளில் ஒவ்வொரு பிறந்த நாள் எந்த மாசத்துல பிறந்திருக்காங்களோ அந்த மாசத்துல துலாபாரம். அப்போ பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலிருந்து லக்னத்தை பார்ப்பதனால் துலாபாரம் கொடுக்கலாம். எங்க கொடுக்கணுங்க? இவருக்கு 9ஆம் அதிபதி 9இலே இருப்பதனால் இவர் புகழ்பெற்ற மகானை வணங்குவார் அல்லது செவ்வாய் பகவானை வணங்குவாங்க. முருகன் கோயிலையோ இல்லை மகான்கிட்டயோ கொடுங்க. வருடம் ஒரு முறையாவது குருவை தரிசனம் செய்துவிட வேண்டும். வருடம் ஒரு முறையாவது துலாபாரம் கொடுத்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் உள்ளவர்களுக்கு மல்லிகைப்பூ அல்லது பூஜை அறையில வாங்கி கொடுங்க. எளிமையான பரிகாரம். வாழ்வில் இந்த ஜாதகர் சனி தசை கேது புத்தியின் பிற்பகுதியில் கண்டிப்பாக பேர், புகழ், கல்வி, செல்வம் நிறைந்த வீடு, நிறைந்த ஆரோக்கியம் எல்லாம் நடக்கும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இவங்களுடைய ஜாதகத்துல லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி சூரியன் நவாம்சத்துல 2ஆம் இடத்தில் இருப்பதனால் இந்த குழந்தை கண்டிப்பாக பேர், புகழ், செல்வம், ஆரோக்கியம் நிறைந்த வளங்களை பார்க்கும். இந்த செவ்வாயும் சூரியனும் நவாம்சத்துல ஒண்ணு ஒண்ணா பார்த்துக்கிறாங்க. 9ஆம் அதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்று நவாம்சத்தில் இருப்பதனால் என்னாலும் குருவருள் உண்டு, திருவருள் உண்டு, பேர் புகழ் வெற்றி உண்டு. இது நடந்த இந்த கஷ்டகான காலங்கள்லாம் எதனாலேன்னு கேட்டிங்கன்னா, குருதசைக்கு முன்னாடி நடந்த அந்த சனி தசைக்கு முன்னாடி நடந்த குருதசை முதல் 9ஆம் பாவத்தை இயக்கியிருக்கும், அப்புறம் 12ஆம் பாவத்தை இயக்கியிருக்கும். இப்போ 10, 11க்குரிய சனி பகவான் தான் விரைவில் நல்ல பேர் புகழத்தை இடமாற்றம் ஆயிருச்சு. தொழில் அந்த செய்கிற இடமும் மாறிட்டாங்க. எனவே பேர் புகழ் கௌரவம் எல்லாம் வந்துட்டு இருக்கு. செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை கண்டிப்பாக செய்தால் பேர் பெறுவார், ஜோதிடத்தில் புகழ் பெறுவார். ஜோதிடத்தில் நல்ல, அதாவது யாரையும் ஏமாத்தாம, பரிகாரம் சொல்லாம, எந்திர மந்திர தகடு தாயத்து விற்காம, கோயில்களில் சொல்லக்கூடிய மகான்களுடைய அருள் பெற்ற வாக்கு பலிதம் பெற்ற ஜோதிடராக ஐயா அவங்க வருவாங்க. குறிப்பாக சந்திரனுடன் ராகு சேர்ந்திருக்கு. சனி பகவானுக்கு 2ல புதன் ராசியில இருக்குது. அது மிகப்பெரிய வெற்றி. காலம் கடந்த ஒரு வெளிச்சத்துக்கு வருவாங்க. இவரை இவருடைய மாணவர் கண்டிப்பாக உலகுக்கு அறிமுகப்படுத்துவார். ஏன்னு கேட்டீங்கன்னா, குரு 9ல வலுவா இருந்தா இவர் சொல்லி கொடுத்தது அடுத்த தலைமுறையினருக்கு மறக்காம போகும். இவருடைய பேர் புகழை இவருடைய மாணவர்கள் உலகெங்கும் பறைசாற்றி கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய இரு குருநாதர்களுடைய திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த ஜாதகர் புகழ்பெற்ற ஜோதிடர், வாக்கு பலிதமிக்க ஜோதிடர், அற்புதமாக உலகம் புகழும் வகையில் பேர் புகழ் சம்பாதிப்பார். சனி பகவான் கும்பத்திலிருந்து வெளியேறணும். மேற்சொன்ன பரிகாரங்களை செய்து வந்தால் வாழ்வில் நிச்சயம் வெற்றி. வாய்ப்பு இருந்தால் வாழ்வில் ஒரு முறையாவது குருவாயூர் சென்று சனிக்கிழமை அதிகாலையில் 3 மணிக்கே அங்க பிரதட்சணை ஆரம்பிச்சிருவாங்க. வாழ்வில் ஒரு முறையாவது அங்க பிரதட்சணை செய்யலாம். யாருக்கெல்லாம் பாதகாதிபதி திசை நடக்கிறதோ, பாதகாதிபதி சம்பந்தப்பட்ட திசை நடக்கிறதோ அவர்கள் குருவாயூர் அங்க பிரதட்சணம் செய்ய வாழ்வு மலரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.